ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கூட இந்த வீடியோ மூலமாக நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகள் எல்லாம் எங்களுக்கு நடத்துகிறவர் நீரே என்று சொல்லப்படுகிறது. இது யூதா பாடின பாட்டு என்று இந்த வேதத்துல பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நமக்கு சதா சமாதானத்தை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் செய்கிற வேலைகளில நம்முடைய கிரியைகளை நடத்துகிறவர் அவராய் கூட இருக்கிறார். நாம் இந்த உலகத்துல இந்த உலக பிரகாரமாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் செய்கிற வேலைகளை நம்மை நடத்துகிறவர் அவராய் கூட இருக்கிறார். இந்த வழியில நான் எப்படி போவது, எப்படி செய்வது, இந்த காரியத்தை நான் எப்படி செய்வது, என்னால் இந்த காரியம் செய்ய எனக்கு பலன் இல்லையே, என்னால் இந்த வேலைகளிலே செய்ய எனக்கு பலன் இல்லையே, இந்த காரியத்திலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன், இந்த கஷ்டத்திலிருந்து எப்படி மீண்டு வருவேன் என்று ஒருவேளை இந்த நாளில் இருக்கிறீர்களா? நாமும் கூட சொல்லலாம், ஆண்டவரே எங்களுக்கு சமாதானம் நீங்க கட்டளையிடுங்கப்பா. அது மாத்திரமல்ல, எங்கள் கிரியைகளை செய்ய நீங்க எங்களை நடத்துங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம செபிப்போம், ஆண்டவரே இந்த நாளில நீங்க எங்களை நடத்துங்கப்பா, அப்பா நீங்க எங்களை நடத்துங்க. தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவதை போல நான் உங்களை சுமந்து கொண்டு போவேன் என்று சொன்னீர் அல்லவா? எங்கள் கிரியைகள் எல்லாம் நடத்துகிறவர் நீர் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரோட சமூகத்துல, அப்பா இந்த காரியத்தை செய்கிறேன், எனக்கு பலன் இல்லை, நான் சோர்ந்து போய் நிற்கிறேன் ஆண்டவரே, இந்த கிரியைகளை நீங்க நடத்துங்க என்று நாம் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் கூட இருப்போம். கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் நாங்கள் தியானித்த வசனத்தின்படியாக எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் நீர் அப்பா. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்கள் கிரியைகள் எல்லாவற்றையும் நடத்துகிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒருவேளை சமாதானம் இல்லாமல் அப்பா சோர்வோடு கூட கவலையோடு கூட உங்களுடைய சமூகத்துல இருக்கலாம் ஆண்டவர். அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நாங்க வேதத்துல பார்க்கிறோம் அல்லவா, நீ சமாதான பிரபு என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவர், அவர்களை நடத்துவீராக, அவர்கள் குடும்பத்தை நடத்துவீராக ஆண்டவரே. எல்லா கிரியைகள் எல்லாவற்றையும் நீங்க நடத்துகிற தேவன் என்று நாங்கள் வேதத்துல பார்த்தோம் அல்லவா ஆண்டவரே. என்னென்ன காரியங்களில என்னென்ன நடக்க முடியவில்லையே, இதிலிருந்து நான் மீண்டு வர முடியவில்லையே, இந்த காரியத்தை நான் எப்படி செய்வேன் என்று சோர்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீ தட்டுவீராக ஆண்டவரே. ஒவ்வொருவரை நீங்க பலப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்களை நீங்க வாய்க்க பண்ணுவீராக. எல்லா கிரியைகளை நீங்க நடத்தி அப்பா அவர்களை நேர்வழியாய் நீங்க நடத்த வேண்டும் என்று நாங்க செபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படியே செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.